நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நாம் எழுத்தாளர் திலீப்குமார் அவர்களுடைய கடவு சிறுகதை தொகுப்பை பற்றி பார்க்கலாம். இந்த சிறுகதை தொகுப்பு சமீபத்தில் நிறைய நண்பர்கள் இதை வாசிங்க வாசிங்க அப்படின்னு எனக்கு பரிந்துரைத்தாங்க. திலீப்குமார் அப்படின்ற பேரையே வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் கேள்விப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த சமயத்தில் தான் திலீப்குமார் அவர்களுடைய பெயர் வந்து என்னுடைய கவனத்திற்கே வருது. அவர் நிறைய ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்கார். சிறுகதைகள் எழுதுனதை தாண்டி தமிழ் இலக்கியம் சம்மந்தப்பட்ட கட்டுரைகள் நிறைய வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு. தமிழ் படைப்புகளை வந்து தொகுத்திருக்காரு. இவ்வளவு பணிகள் செய்த ஒரு எழுத்தாளர், தொடர்ந்து இலக்கிய உலகத்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளரை வந்து நான் ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதே எனக்கு ஒரு சங்கடமான விஷயமாக தான் இருந்தது. அவருடைய ரமாவும் உமாவும் அப்படின்ற ஒரு சிறிய ஒரு தொகுப்பு, அந்த ரமாவும் உமாவும் அப்படின்ற ஒரு குறுநாவலும் மேலும் சில கதைகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு சமீபத்தில் நான் வாசித்தேன். அதன் பிறகு தான் இந்த கடவு சிறுகதை தொகுப்பை வாசித்தேன். இந்த தொகுப்பை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த தொகுப்புடைய காப்பி வந்து இப்போ கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இது கிரியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. கிரியா பதிப்பகம் விரைவில் இதுக்கு ஒரு மறுபதிப்பு வெளியிடணும் அப்படின்னு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த கடவு சிறுகதை தொகுப்பு வந்து இரண்டாயிரத்திற்கு முன்பு திலீப்குமார் அவர்கள் எழுதிய பெரும்பாலான கதைகளோட ஒரு தொகுப்பு. இது வந்து ஒரு முழு தொகுப்பு இல்லை, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட கதை தொகுப்பு அப்படின்ற மாதிரி தான் இந்த தொகுப்பு இருக்குது. இந்த தொகுப்புடைய முக்கியத்துவம் என்ன? ஏன்னா திலீப்குமார் ஒரு முன்னோடி எழுத்தாளர். அவருடைய படைப்புகள் பற்றி பேசும்போது நாம் வந்து இந்த கதையில் மொழி நல்லா இருக்குது, இந்த கதையில் வந்து அவருடைய உரையாடல் பகுதிகளை சிறப்பாக எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறது ஒரு ஒரு அறிமுக எழுத்தாளரை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு முன்னோடி எழுத்தாளரை பற்றி பேசும்போது இந்த சிறுகதை தொகுப்புடைய ஒரு தனித்துவமான பங்களிப்பு என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வழமை வழமை போல் சொல்கிற மாதிரி தமிழ் இலக்கியத்தில் சிறுகதைகளை பற்றி பேசுவதுன்றதே ஒரு சவாலான விஷயம். ஏன்னா அவ்வளவு நல்ல கதைகள் நம்மள்கிட்ட இருக்குது. சமீபத்தில் கூட மைதானத்து மரங்கள் அப்படின்னு இன்னைக்கு ஒரு கதை, கந்தர்வன் அவர்களுடைய ஒரு கதையை படித்தேன். மிகச்சிறப்பான ஒரு கதை. ஸோ அப்படின்றப்ப நல்ல கதைகளே நிறைய இருக்கும்போது அதிலிருந்து மிகச்சிறந்த கதைகள் அப்படின்னு நம்ம ஒன்று தேர்ந்தெடுக்கிறப்ப நம்மளுடைய க்ரைட்டீரியாவை நம்ம கொஞ்சம் வலுப்படுத்திக்கிட்டே போக வேண்டியிருக்கு. அதற்கு என்ன பண்ணணும்னா நிறைய வாசிக்கணும். வாசித்ததுலேருந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கலை கலாபூர்வமான ஒரு கதை அப்படின்றது தான் நம்ம இறுதியாக வந்தடையக்கூடிய ஒரு முடிவாக இருக்குது. ஏன்னா ஒரு கதை வந்து ஒரு சமூக கருத்தை சொல்லலாம், இன்னொரு கதை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதனுடைய வலியை பேசலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம கதைகளை வந்து ஒரு பொதுத்தளத்தில் விவாதிக்கிறதுக்கு இந்த மாதிரியான கிரைட்டீரியாஸை நாம் எடுத்துப்போம். யாருமே பார்க்காத ஒரு உலகத்தை இவருடைய கதைகள் பேசுது. இந்த மாதிரி சொல்றது அப்படின்றது அந்த அந்த கதைகளுக்கான ஒரு ஒரு டோக்கன் என்ட்ரி மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் ஒரு முன்னோடி படைப்பாளியுடைய படைப்புலகத்தை பற்றி பேசும்போது அவர்களுடைய படைப்புலகத்தை அவர்களோட வாழ்க்கை சூழலோட கனெக்ட் பண்ணி மட்டுமே பேசுறது ஒரு வகையான அவமதிப்பு அப்படின்னு தான் எனக்கு தோணும். குறிப்பாக திலீப்குமார் அவர்கள் வந்து ஒரு குஜராத்தி பின்புலத்திலிருந்து வந்த ஒரு எழுத்தாளர். நமக்கு வந்து நிறைய மலையாளம் தொடர்புடைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. தெலுங்கு படைப்பாளிகள், நம்ம தெலுங்கை தாழ்மொ தாய்மொழியை கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியை கொண்டவர்கள்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு குஜராத்தி தமிழ் கதைகள் எழுதுறாரு அப்படின்றதே நமக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தெரியும். ஆனால் அது இங்கே முதன்மையான விஷயம் கிடையாது. திலீப்குமார் அவர்களுடைய கதைகளோட தனித்தன்மை என்ன அப்படின்றது தான் நாம் இங்கே பேச வேண்டிய விஷயம். இந்த கதைகள் எல்லாமே பெரும்பாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்திற்கு முன்பு எழுதப்பட்ட கதைகள். ரெண்டாயிரத்திற்கு முன்பு எழுதப்பட்ட எழுதிய பிற எழுத்தாளர்கள்ட்டேருந்து திலீப்குமார் வேறுபடக்கூடிய முக்கியமான ஒரு இடம் இருக்கு. நம்முடைய சிறுகதைகளை படிக்கும்போது அந்த கதைகள் ஒரு மிக தீவிரமான ஒரு கணத்துல தான் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கதைகள் பேசக்கூடிய அந்த அந்த ஒரு சூழல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தீவிரமானதாக இருக்கு. சிறுகதைகள் அப்படிதான் இயங்கணும். சிறுகதைகள் வந்து ஒரு நீண்ட கால அளவுடையது கிடையாது. நீண்ட கால அளவு அப்படி நீண்ட கால அளவு இருந்தால் கூட அது ரொம்ப சுருக்கப்பட்டதாக தான் ஒரு சிறுகதைகளை தெரி தெரியும். ஒரு முப்பது வருட வாழ்க்கை, ஒரு மனுஷனோட வாழ்க்கை ஒரு கதை பேசினா கூட அதை சட்டு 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 சட்டுன்னு சொல்லிட்டு போகிற மாதிரியான ஒரு துணி தான் ஒரு சிறுகதையில் இருக்கும். ஸோ அதனாலேயே நம்ம சிறுகதைகளை பார்க்கும்போது ரொம்ப தீவிரமான விஷயங்கள் மட்டும்தான் கதைகளில் வந்து பேசப்படும். அதனாலேயே வந்து சிறுகதைகளுக்கு நவீனத்துவம் நமக்கு கொடுத்த ஒரு மொழிநடை அப்படின்றது ரொம்பவே நெருக்கமானதாக இருக்கு. இன்று வரைக்குமே கூர்மையான சொற்றொடர்கள், மிகச்சரியா என்ன நடக்குதோ, என்ன அடுத்த கட்டத்துக்கு போகணுமோ அதை மட்டுமே சொல்லிட்டு போகிற கதைகள். இன்று நாம எழுதப்படக்கூடிய கதைகளில் முக்கிய இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கதையில எதுவுமே நிகழ்றதே கிடையாது. மனம் போன போக்கில் இப்படி அப்படி இப்படி அப்படின்னு போகுதே ஒழிய கதையில என்ன நிகழ்ந்துச்சு அப்படின்னு பார்த்தா எதுவுமே நிகழ்றது இல்லை. ஸோ இந்த மாதிரியான கோளாறுகள் எதையுமே நாம நவீனத்துவ காலத்தில் எழுதப்பட்ட கதைகளில் பார்க்க முடியாது. அந்த கதை வந்து மிகச்சரியா எங்க திரும்பணும், எங்க நிற்கணும் அப்படிங்கிறதுல எல்லாம் ஒரு கிளாரிட்டி வந்து அந்த கதைகள்ல இருக்கும். திலீப்குமாரும் ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் எழுதின எழுத்தாளர் தான். ஆனால் இவருடைய கதைகளை படிக்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு திகைப்பு உருவாகுது. ஏன்னா ஒரு பக்கம் திலீப்குமாரோட எழுத்து வந்து ஜெயகாந்தனோட எழுத்து மாதிரி இருக்கு. ஜெயகாந்தனுடைய அந்த ஒரு ஒரு சொற்கட்டுப்பாடு இல்லாத ஒரு நடை வந்து திலீப்குமார்கிட்ட தெரியுது. ஆனால் திலீப்குமாருடைய விஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த விஷன் வந்து எந்த வகையிலையும் ஜெயகாந்தனோட படைப்புலகத்தோடு தொடர்புடையதா இல்லை. ஒரு நம்பிக்கையோ இல்லைன்னா வந்து ஒரு உரையாடும் தன்மையோ கொண்ட ஒரு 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 விஷன் வந்து திலீப்குமார்கிட்ட நாம் வெளிப்படுறதை பார்க்க முடியறது இல்லை. ஒரு இவருடைய கதைகள் எல்லாமே அந்த இரண்டாயிரத்திற்கு முற் முற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும் இல்லையா, வேலையின்மை, வறுமை, இது வந்து ரெண்டாயிரத்திற்கு முன்பு தமிழ் இலக்கியத்தில் ஒரு பிரதானமான ஒரு கருப்பொருளாக இருந்தது. ஏன்னா அன்றைய வாழ்க்கை சூழல் அப்படிதான் இருந்தது. தொண்ணூறுகளில் இந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் மாதிரியான கொள்கைகள் இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் ஓரளவு இந்த மத்திய தர வர்க்கம் அப்படின்றது, மத்திய தர வர்க்கத்துடைய பொருளாதார நிலை அப்படின்றது மேம்பட்டது. ஒரு வகையில் இன்று அன்றைய மத்திய தர வர்க்கம் வர்க்க வர்க்கத்துடைய வாழ்க்கை முறை வந்து இன்றைய அடித்தட்டு மக்களோட வாழ்க்கைக்கு ஈக்குவலாக தான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் எழுதின ஒருத்தர் அப்படின்றதுனாலேயே இந்த வறுமை, இந்த கையறு நிலை அப்படின்ற விஷயங்களை நாம் பலருடைய படைப்புலகத்தில் பார்க்கலாம். வண்ணநிலவன், அசோகமித்ரன், ஏன் வண்ணதாசனுடைய படைப்புலகத்தில் கூட அந்த அந்த ஒரு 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 சங்கடமான வாழ்க்கை சூழல் அப்படின்றது இருக்கும். திலீப்குமாருடைய கதைகள்லையும் அதுதான் இருக்கு. அவரோட தொகுப்பை மொத்தமாக வாசித்து முடிக்கும்போது நாம் ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதைகளில் இந்த கையறு நிலையும் சங்கடங்களும் இருக்குங்கிறத நாம் ஒட்டுமொத்தமாக வாசித்து முடித்த பிறகுதான் உணர்றோம். அந்த கதைகளை வாசிக்கும் போது நமக்கு அந்த விஷயம் எதுவுமே தோன்றதில்லை. திலீப்குமாருடைய தனித்தன்மை அப்படின்னு நான் நினைக்கிறது இதுதான். அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிக மிக ஒரு ஒரு இறுக்கமான சூழல்லையும் ஒரு கையறு நிலையுடைய சூழல்கள்லையும் தான் அவரோட எல்லா கதைகளுமே நடக்குது. ஆனால் அப்படி நடக்கும்போது கூட அந்த மொழி அந்த மொழி வந்து இது இயல்பு தான் அப்படின்னு வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள செய்கிற மாதிரியான ஒரு மொழிநடை வந்து அவருடைய படைப்புகளில் வெளிப்படுது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வேற ஒரு ஆங்கிள்லேருந்து சொல்லணும்னா, ஒரு கதையை ஒரு ஒரு சம்பவத்தை ஒரு கதையாக மாற்றுறது ஒரு சாதாரண ஆள் அப்படின்னா அவனுக்கு அதில் இருக்கிற பாலிடிக்ஸ் மட்டும்தான் தெரியும். ஒரு ரொம்ப அடிமட்ட ஒரு கதை சொல்லி அப்படின்றவன் வந்து அந்த சம்பவத்தை ஒரு வர்க்க போராட்டமாகவோ இல்லைன்னா வந்து ஒரு ஒரு முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான போர் இந்த மாதிரி மாற்றி ஒரு ரொம்ப லோ லெவல் பாலிடிக்ஸில் மட்டும்தான் ஒரு சாதாரண படைப்பாளியால் ஒரு கதையை நிறுத்த முடியும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியினால தான் அந்த கதையை ஒரு ஒட்டுமொத்த சூழலோடு கனெக்ட் பண்ணி அந்த அந்த கதையை நம்ம முன்னாடி கொண்டு வந்து வைக்க முடியும். அப்போ அந்த எழுத்தாளர்கிட்ட ஒரு பரிவுணர்ச்சி, தான் சொல்லக்கூடிய விஷயத்து மேலே இப்போ வந்து ஒரு ரோட்டில் பிச்சை எடுக்கிற ஒரு பையனை பற்றி ஒரு எழுத்தாளர் ஒரு கதை எழுதுறாரு அப்படின்னா அந்த குழந்தை மேலே ஒரு பரிவுணர்ச்சி, அந்த பரிவுணர்ச்சியினால் வரக்கூடிய சீற்றம், இது வந்து பெரும்பாலான படைப்பாளிகளோட படைப்புகளை நம்ம இந்த சீற்றத்தை வந்து பார்க்கலாம். ஆனால் திலீப்குமாருடைய கதைகள் அதிலிருந்து ஒரு படி மேலே போகுது. அந்த பரிவுணர்ச்சி அப்படின்றதையும் கடந்து போகக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த கதைகள் நிகழுது. ஏன் இந்த கதைகளில் நான் எதையுமே சொல்லலை, எந்த கதையோட பேரை கூட சொல்லலை, சொல்லாமல் இவ்வளவு ஏன் பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த கதைகளுக்கு ஒரு தளம் இருக்கு. பெரும்ப நமக்கு ஒரு விஷயம் தெரியும், தமிழில் சிறுகதைகள் எழுதக்கூடிய எழுத்தாளர்களை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து சுய வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு குறிப்புகளும் இல்லாமல் முழுக்க முழுக்க மூன்றாம் மனிதராக நின்று மட்டுமே கதை எழுதக்கூடிய படைப்பாளிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னோட சொந்த வாழ்க்கையோட சாயல்ல கதைகளை உருவாக்கக்கூடியவர்கள். திலீப்குமார் அந்த மாதிரி தன்னோட சொந்த வாழ்க்கையோட சாயல்ல தான் கதைகளை உருவாக்குறார். பெரும்பாலான கதைகள்ல ஒரு குஜராத்தி இளைஞன், ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு குஜராத்தி இளைஞன் தான் கதை சொல்லியா இருக்கான். அவன் பார்க்கக்கூடிய உலகம் தான் நமக்கு இந்த கதைகள்ல தெரியுது. அதனால இந்த ஒட்டுமொத்த கதையும் திலீப்குமார் எழுதின ஒரு நாவல் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அதனாலதான் இந்த ஒரு வாழ்க்கை பார்வை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்றேன் அவரோட கதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா இந்த கதைகளுடைய மொழிநடை ஒரு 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 சாராருக்கு எப்படி தெரியலாம்னா, இந்த மொழிநடையில ஒரு அரட்டைத்தன்மை இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியலாம். உதாரணத்துக்கு அந்த கடிதம் அப்படின்ற ஒரு கதை இருக்கு. அப்புறம் வந்து கதை கதையுடைய பேரே நிகழ மறுத்த அற்புதம் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த நிகழ மறுத்த அற்புதம் அப்படின்றது வந்து தன்னை பிரிஞ்சு போறேன்னு சொல்ற ஒரு மனைவியை நோக்கி ஒரு கணவன் செய்ய ஜேம்ஸ் அப்படின்ற ஒருத்தர் செய்யக்கூடிய மிக நீண்ட பிரசங்கம் தான் அந்த கதை அப்படின்னே சொல்லலாம், அந்த நிகழ மறுத்த அற்புதம் அப்படின்ற கதை. அது மட்டும் இல்லாம ஆசிரியரோட தன் கூ சொந்த கூற்றுகளா நிறைய கூற்றுகள் கதையில வருது. இது எல்லாமே நாம ஒரு நவீனத்துவ சிறுகதையில எதிர்த்தன்மையுடையதா பார்க்கக்கூடிய ஒரு அம்சம். இது இதெல்லாம் இருக்கக்கூடாது, கதை வந்து எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். திலீப்குமாருடைய படைப்புலகத்திலிருந்து ஒரு செட் ஆஃப் ரீடர்ஸை விலக்கி வைக்கக்கூடிய அம்சங்களா இது எல்லாமே இருக்கு. ஆனா இது எதுவுமே அந்த கதைக்கு ஒரு ஒரு நெகட்டிவ் ஷேடையோ இல்லை அந்த கதையுடைய வீக்னஸாவோ அதை மாத்துறது கிடையாது. இந்த இந்த தன்மைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு உரையாடலாக தான் அவருடைய ஒட்டுமொத்த படைப்புலகமும் இயங்குது. கடவு அப்படின்ற கதையில வரக்கூடிய அந்த பாட்டி, அந்த பாட்டி வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தை அனுபவிச்சு கடந்து வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாக கிடக்கிற ஒரு இடத்துல இருக்கா. அப்ப அவளுடைய வாழ்க்கையை அவர் சொல்ல ஆரம்பிக்கும் போது இந்த அவளுக்கு நடந்த துயரத்தையோ இல்ல அவ வாழ்க்கையில பட்ட அடியையோ பிரதானப்படுத்தாம இன்னைக்கு அவ எப்படி இருக்கா, இதை அவ எப்படி கடந்து வந்தா அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த கதையை கடவு கதையை வந்து திலீப்குமார் சொல்றாரு. இந்த கடவு கதையில இருக்கிற பாட்டிக்கு அப்படியே எதிர்த்தன்மையுடைய ஒரு பாட்டி வந்து அக்ரஹாரத்தில் பூனை அப்படின்ற ஒரு கதையில வந்து அவர் எழுதி காமிக்கிறார். அதுல வந்து பப்ளிக் பாட்டி அப்படின்னு ஒரு பாட்டி வர்றா. அந்த பாட்டி வந்து அந்த பாட்டிக்கிட்டேருந்து வெளிப்படக்கூடிய ஒரு குரூரம், அந்த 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 குரூரத்தை மிக நேர்த்தியா சொல்லக்கூடிய ஒரு கதை. கிட்டத்தட்ட அதே பாட்டியை பத்தின இன்னொரு கதை அப்படின்னு தீர்வு அப்படின்ற கதையை சொல்லலாம். அந்த தீ அந்த தீர்வு கதையில இருக்கிறது வேற ஒரு உணர்வு. அது வந்து முழுக்கவே ஒரு நகர் சார்ந்த இந்த ஒரு அடித்தட்டு மக்களுடைய இல்லை மத்தியதர மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கையறு நிலையை அப்படியே கூட்டிட்டு போற கதை.
ஸோ இந்த கதைகள் எல்லாத்தையும் ஒரு சரடுல இணைச்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வறுமையிலிருந்து கிளைக்கக்கூடிய ஒரு விவேகத்தோடு நகரக்கூடிய கதைகள் அப்படின்னு இதை சொல்லலாம். நான் ஏன் இதில் வந்து நிறைய கதை கதைகளோட தன்மையை பற்றி வேற எதையும் சொல்லாமல் இந்த ஒரு பாயிண்ட்டையே திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, இது நமக்கு தமிழ் இலக்கிய சூழலில் ரொம்பவே ஒரு அரிதான ஒரு குவாலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு சீற்றம் கொள்ளாமல், பரிவுணர்ச்சியிலிருந்து எழக்கூடிய சீற்றம் அப்படின்றது இல்லாமல் அதை கடந்து போகக்கூடிய ஒரு புள்ளி, அதையும் தாண்டி அந்த வாழ்க்கையை வந்து ஒரு படைப்பாளியால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண கதைகளாக நம்ம திலீப்குமாருடைய இந்த தொகுப்பில் இருக்கிற கதைகளை பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு. எப்படின்னா, நம்ம தமிழில் நாவல்கள் அப்படி சொல்லுவோம் இல்லையா, மோகமுள், இல்லைன்னா வந்து ஒரு ஜேஜே சில குறிப்புகள், விஷ்ணுபுரம், இந்த மாதிரி நம்ம நாவல்களை முக்கியமான நூல்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பு அப்படின்னு நான் வந்து கடவு தொகுப்பை சொல்லுவேன். தமிழ் இலக்கிய நிகழ தமிழ் இலக்கிய சாதனைகளில் ஒன்று அப்படின்னு இந்த தொகுப்பை வந்து கண்டிப்பாக சொல்லலாம். நண்பர்கள் நூலினை வாசிக்க பரிந்துரைக்கிறேன். நன்றி.